Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். ஆமீன். ஆண்டவரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்ட நம்ம ஞானஸ்நானத்துக்கு பிறகு பரிசுத்த அபிஷேகத்தை நிச்சயமா பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு நமக்காக பரிந்து பேசுகிற ஆவியானவர் இருக்காரு. அவர் நமக்கு ஆலோசனை தருவாரு, நமக்கு போதிக்கிற தேவனா இருக்காரு. நான் மரணமும் ஜீவன் நாவின் அதிகாரத்திற்கும் வசனத்தின் பிரகாரமாக யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி நம்ம வந்து காரியங்களை செய்யணும்னு சொல்லி பரிசுத்த உதவியோடு நம்ம ஆலோசனை நடக்கும்போது அது வெற்றியா சமானமா இருக்கும். வசனம் என்ன சொல்றதுன்னா, நீங்கள் பேச வேண்டியவைகளை பரிசுத்த ஆவியானவர் அந்த நேரத்தில் உங்களுக்கு போதிப்பார். யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், என்ன காரியத்தை எப்படி செய்யணும், எப்படி தொடங்கணும், வேலை ஸ்தலத்திலும் சரி, ஊழியத்துல இருந்தாலும் சரி, உள்ள எல்லாத்துலயுமே ஒரு ஞானம் வேணும். அந்த ஞானத்தை கொடுக்கிறது பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தாவே பரிசுத்த ஆவியான நிரப்பு, அனுதினம் பரிசுத்த ஆவியான நிரப்பி நம்ம நடந்துக்கும் போது அவர் என்ன பண்ணுவாரா, நடக்க வேண்டிய வழியை காட்டுவாரு. வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு நேரம் நடக்க முடியாத நடக்க வேண்டிய வழியை நமக்கு அவர் காட்டுகிற தேவனா இருக்கிறாரு, வழிநடத்துகிற தேவனா இருக்கிறாரு. ஆலோசனை தருவாரு. எந்த நேரத்துல எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன காரியம் செய்யணும் அப்படின்று எல்லாவற்றும் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்துகிறது தான் பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆவியானவரை எனக்குள்ள வாங்க, என்ன நிரப்புங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க, வல்லமையால் நிரப்புங்க, கிருபையால் நிரப்புங்க கேட்கும்போது அவர் நம்மை நிரப்பி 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 நடக்க வேண்டிய வழியை காண்பித்து போதித்து ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்துவாரு. அவருக்கு ஒப்பு கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக நிரப்பி நல்வழி நடத்துவார். ஆமென். God bless you.